மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னால் கூட்டமாக சேர்ந்து ஒரு செயலை செஞ்சு நிற்பானுங்க. அவன் என்ன பண்ண முடியாது, நம்ம திருத்தவே முடியாது. ஜாதி இருக்குதுன்றது ஒரு பெரிய மூட நம்பிக்கை. ஜாதி இருக்குதுன்றீங்கல்ல, அது என்ன இது? சும்மா சொல்லுங்கிறான் சாமி இல்லை சாமி இருக்குதெல்லாம் மூட நம்பிக்கைலாம் கிடையாது. ஒரு ஜாதியுமே இல்லை. ஆனால் என்ன சொல்லுங்கிறான், உன்னை பார்த்த பார்த்தேன் உன்னை பார்த்தா தெரியுதா? உன்னை மாதிரி மூட எவனா இருப்பானா? அதில் வர சொல்கிறேன், டே என்ன ஜாதிரா நீ என்ன வர கேட்குற, என்ன அவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை உனக்கு? மூட நம்பிக்கைன்னா என்ன? ஒருத்தன் ஜாதி பெரியாரான்ல, அது பேர் என்ன? எப்போ பாரு சாமிக்கிட்டே கடவுள்கிட்டே போயிருது. கடவுள் இல்லைன்றோம் மூட முட்டாள் மூட நம்பிக்கைன்ட்டு. ஜாதி இருக்குதுன்றோம் யாரு? மூட நம்பிக்கை தானே. ம், புள்ளையார் சொல்லி போடுறோம் மட்டுமா மூட நம்பிக்கை? ஜாதி இருக்குதுன்றோம் யாரு? என்ன நம்பினுங்கிறான்? உடம்புல எங்கன்னா இருந்தா அதை கைட்டி போட்டலாம்ல. இப்போ இந்த விரல்ல இந்த இடத்துல தான் ஜாதி இருக்குதுன்னா அது வரைக்கும் வெட்டி போட்டுடலாம். என்ன சொல்லிட்டு எங்கே இருக்குது ஜாதி? உன் நம்பிக்கையில் தானே இருக்குது. அப்புறமா என்ன நம்மள என்ன? அதெல்லாம் நான் நம்புறது இல்லைங்கன்னு சொன்னீங்கன்னா எப்போனா உங்கள் ஜாதி பேர் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்னா தெரியாது கிடையாதுலாம் சொல்லிடாது, அதெல்லாம் நான் நம்புறது இல்லைங்க சொல்லலாம் தானே. சொல்லி நான் பார்த்துக்கிறீங்க யாருன்னா ஜாதியெல்லாம் இல்லைங்கன்னு தான் சொல்லுவானே தவிர நம்புறது இல்லைன்னு சொன்னீங்களா? ஆ, நம்புறது இல்லைன்னு சொல்லணும். ஏன்? நம்பிக்கையில் தான் இருக்குது. நம்மளேனா ஆ, அப்புறமா நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு ஜாதி இருக்குது. இப்போது எந்த ஜாதி இருந்தால் மூட நம்பிக்கை, எந்த ஜாதி இருந்தால் நம்பிக்கை? ஜாதி இரண்டு வழியே வேறு இல்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் ஈட்டார் பெரியோர் ஈட்டாதார். அது மாதிரி மூட நம்பிக்கைனா எது? மூட நம்பிக்கைனா என்னையா? சைவம் சாப்பிட்டா தான் நீ ஆன்மீகவாதினா மூட நம்பிக்கையா? ஜாதி மட்டுமா? ஜாதி மட்டுமா? கரிமீன் சாப்பிட்டா நீ ஆன்மீகவாதி இல்லைன்னா யார் இது? மூட நம்பிக்கை. முட்டா பசங்க மூட நம்பிக்கையில பேசிக்கிறானுங்க. தயிர் சோறு சாப்பிடு, கரிமீன் சாப்பிடாத, உயிரை கொலை பண்ணாதன்றானுங்க. இது மூட நம்பிக்கை இல்லையா? நிலையில உயிர் இருக்குதுன்னு தெரியல அவனுக்கு மூட நம்பிக்கை தானே. எவனா ஆடையோ மாடையோ சாப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க? எவன்னா ஆட்டை மாட்டை சாப்பிட முடியுமா? ஏன்? ஆடோட கறியை சாப்பிடலாம், மாடோட கறியை சாப்பிடலாம். மாடு முழுசா சாப்பிட முடியும்? வாயை வல்ல போகிறது மாடு உள்ளே போயிட்டு இருக்க முடியும்? முழுசா போகிறதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? என்ன நான் சாப்பிடலாம் முழுசா? ஆ, மீன் குஞ்சு சாப்பிடலாம், மீனை சாப்பிட முடியாது. முழு மீனை கூட ஆஞ்சி தானே சாப்பிட்றீங்க, சாவடிச்சு தானே சாப்பிட்றீங்க. சாவடிக்காமல் சாப்பிட்டா தானே உயிராக சாப்பிட முடியும். உயிராக சாப்பிட்றது சாப்பிட முழு முழுசாக சாப்பிட்றது இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். முட்டை முழுசாக சாப்பிட முடியாது, வேர்க்கடலை முழுசாக சாப்பிட்லாம். இப்போ என்ன யார் தப்பு? உயிர் கொலை பண்ணுறோம் யார்? யார் யா? முழுசாக ஒரு வேர்க்கடலை கொடையில இருக்க கொடையிலேருந்து பிரித்து முளைக்கக்கூடியது எடுத்து வாயில போட்டு மீங்கிட்டானே, மெல்ல கூட இல்லை, மென்ன செத்துரும், அப்படியே போயிடுச்சு உள்ள. அப்போ உயிர் கொலை பண்ணுறவன் யாரு?